இந்த மாயா இருந்துட்டு எப்படியாச்சும் தப்பிச்சு எஸ்கேப் ஆகி ஓடி போயிடலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா. இந்த தீனதயாளனும் அவளை தப்பிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவோ மிகப்பெரிய பிளான் எல்லாத்தையுமே பண்ணியிருந்தான். ஆனால் அவனே இப்படி வசமாக சிக்கிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம விக்ரம் இப்போது பயங்கர வெறியோடு இருந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கிடைச்ச வேலையை கூட அமைதியாக வந்து வச்சுட்டு பாதுகாத்துக்க முடியாமல் வந்து தெரிஞ்சுட்டு இருந்தான். என்ன நடந்தாலும் சரி இங்கே நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்து நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அவனை ஜெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு சூப்பரான ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அதாவது இந்த மாயா இருக்கா பார்த்தீங்களா, அவளை அரெஸ்ட் பண்ண போகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமோட மிகப்பெரிய கோலாக இருந்துட்டு இருந்துச்சு. அடுத்ததாக அவளையும் ஸ்கெட்ச் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு இப்போது லாக்கப்பில் அதாவது லாடம் கட்ட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு இனியா கூட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொமான்ஸ் பண்ணிட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீம்லாம் அவரே எடுத்து வந்து விற்கிற மாதிரி கொடுத்து, அவங்க புருஷனுக்கு தெரியாமல் சாப்பிட்றீங்களே, உங்கள் புருஷனுக்கு தெரிஞ்சால் திட்ட மாட்டாங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்ருக்காங்க. கடைசியில் நம்ம இனியாவுக்கு அது யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அது விக்ரம்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் கடைசியில் விக்ரமே சரி சாப்பிடு என்ன பண்ணுறது ஆசைப்பட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வயிற்று புள்ளத்தாச்சுன்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமும் விட்டுறாங்க. இப்போது அடுத்ததாக நம்ம இனியா கிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம், அந்த மாயாவை நான் சும்மா விட போகிறது கிடையாது. அவகிட்ட ஏற்கனவே நான் வார்னிங்லாம் கொடுத்தா நீ அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடு, இந்த கேஸை எப்படி முடிக்கிறதுன்னு எனக்கு தெரியும், அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா நீயே வந்து அப்ரூவாக மாறிடு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் அதை எதையுமே அவள் கேட்கல. இப்போவே அவளை என்கவுண்டரில் போட்டு தள்ளுறதை கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன் இனியா அப்படின்ற மாதிரி இனியா கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க விக்ரம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லை இனியா, உன்னை கொல்றதுக்கு பார்த்தா எல்லாத்தையுமே அவள் செஞ்சான், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அவளை எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கவே முடியாது. அவளை கொல்லணும் அப்படின்றது என்னோட நோக்கம் இல்லை, அவள் திருந்தினாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். அவள் தப்பிக்க முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணி கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் கிளம்புறாங்க. அடுத்ததாக இந்த மாயா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதாவது நம்ம விக்ரம் கிட்ட வசமாக சிக்கனத்தில் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பா. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளனோட ஃபோனால தான் அந்த மாயா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கிறா. அதாவது தீனதயாளன் ஜெயிலுக்கு போனது தெரியாமல் அந்த தீனதயாளனுக்கு போன ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வர உடனே அதை வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் எடுத்து இந்த இடத்துக்கு வா அந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு கடைசியில் இந்த மாயாவை தன்னோட வழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்துட்டு நேராக கூட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு என்னடி பார்க்குற நீ, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ தப்பிச்சு ஓடுவ, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. அந்த தீனதயாளனை வந்து இப்போ ஜெயிலில் இருக்கான், அவனை வச்சு தானே இத்தனை நாள் ஆட்டம் போட்டிருந்த. அது மட்டும் இல்லாமல் உன்னை இப்போ அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து லாக்கப்பில் வச்சதுக்கப்புறமா அவன் தப்பிக்க விட்டான் உன்னை. இனிமே எப்படி தப்பிக்கிறான்னு நானும் பார்க்குறேன். இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி முடிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். உனக்கு ஆரம்பத்துலேயே சொல்லியிருந்தேன், அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே கேட்டு சைலண்ட்டாக இருந்திருந்தேன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை தேவையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் லாக்கப்பில் போட்டு நொங்கெடுக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.